ஸ்ரீ குருபியோ நமஹ. பவித்ரம் இருக்குல்லையே, தர்ப பவித்ரம், அதை பத்தி 2 நிமிஷம் யோசனை பண்ணலாமா? ஏன்னா பார்க்கறதுக்கு ரூபம் ஒன்றாதான் இருக்கும் பவித்ரம். நம்ம ஆத்து வாத்தியார் ஆத்துக்கு வரும்போது உபநயனம், சீமந்தம், கல்யாணம், விசேஷமான பூஜைகள், பாராயணங்கள் ஏதாவது வரும்போது நமக்கு பவித்ரம் தருவார் சங்கல்பம் பண்றதுக்கு முன்னாடி, இல்லையா? அதே வாத்தியார் வந்து சில நேரங்களில் சாத்தம் பண்ணி வைக்கிறதுக்கோ அல்லது தர்ப்பணாதிகள் பண்ணி வைக்கிறதுக்கோ ஆத்துக்கு வருவார். அப்பவும் பவித்ரம் தருவார் மந்திர ரூபமா. மந்திரம் வேணா ஒன்றா இருக்கலாம், ஆனா பவித்ரம் ரூபம் ஒன்றாக இருந்தாலும் பார்ப்பதற்கு ஒன்றாக இருந்தாலும் ஒரே பவித்திரம் கிடையாது இது. ஆமா, வித்தியாசம் இருக்கு. முன்ன காலத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்து, பெரியவாளுக்கும் தெரிஞ்சிருந்து, இந்த காலத்துல பல பேருக்கு தெரியாம இருக்கு. அதனால்தான் அதை பத்தி யோசனை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஆத்துக்கு போயிருந்தேன். கிளம்பும்பொழுது, அம்மா நாளைக்கு காயத்ரி ஜபம் ஆச்சே, நான் வந்து உங்களுக்கும் உங்க பையனுக்கும் பேரனுக்கும் 3 பேருக்கும் பவித்திரம் தரேன், நாளைக்கு காயத்ரி ஜபத்துக்கு காத்தால பண்ணிடுங்க அப்படின்னு. இல்லை மாமா என்கிட்ட ஸ்டாக் இருக்குன்னாரு. உங்ககிட்ட எது ஸ்டாக்கு அப்படின்னு. இல்லை இல்லை, நான் அமாவாசைக்காக மொத்தம் வருஷம் முழுக்க வாங்கி வச்சிருக்கேன், அதுலேருந்து எடுத்துக்கிறேனே 3ன்னாரு. திக்குன்னு வச்சு, மாமா அமாவாசைக்கு தர்ப்பணத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பவித்திரம் வேற, காயத்ரி ஜபத்துக்கு மாதிரி உபயோகப்படுத்துற பவித்திரம் வேற அப்படின்னு. ஐயோ அப்படியே எனக்கு தெரியாதேன்னாரு. அப்பதான் தெரிஞ்சு பல பேருக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டு. அதனாலதான் தெரியாம இருக்கிறது குற்றம் இல்லை இல்லையா? அதுவும் இந்த காலத்துல விஷயம் ஒன்றும் இல்லை, பார்ப்போம். இப்போ முதல்ல உபநயனம், கல்யாணம், கார்த்திகை, இந்த மாதிரி தேவ பூஜைகள், விசேஷமான வேத பாராயணங்கள், விசேஷமான ஜபங்கள், இந்த மாதிரி ஆத்துக்கு வாத்தியார் வரும்போது ஹோமங்கள் ஏதாவது பண்ணும்போது பவித்திரம் தருவார் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவார்? தர்பக்கட்டுலேருந்து 2 தர்பையை எடுத்துப்பார், 2 புல்லு எடுத்துப்பார். இதனால் பவித்திரம் பண்ணி நமக்கு மந்திர ரூபமா தருவார். அதே வாத்தியார் தர்ப்பணாதிகள் சிராத்தாதிகள் பண்ணி வைக்கும் போது ஆத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார் தெரியுமா? 2 பவித்திரத்தோட 2 தர்பையோட இன்னொரு தர்பையும் சேர்த்துப்பார். 3 புல்லா எடுத்துப்பார், எடுத்து பவித்திரம் பண்ணுவார். பவித்திரம் பார்க்கறதுக்கு ஒன்றாதான் இருக்கும், மந்திர ரூபமா தருவார். சரி, 2 பார்த்தோம், 3 பார்த்தோம். ஒரே ஒரு தர்பையை எடுத்து பண்ணக்கூடிய பவித்திரம் எப்பாவது இருக்கா, சந்தர்ப்பம் இருக்கான்னா இருக்கு, ரொம்ப ரேர். அது பிரேத்த காரியம். ஸோ நம்ம ஒரு விஷயம் நீங்க தெளிவாக புரிஞ்சுட்டோம். பவித்திரம் ரூபம் ஒன்றாக இருந்தாலும் பார்ப்பதுக்கு ஒன்றாக இருந்தாலும் எல்லா வைதீக காரியங்களிலும் தரப்படக்கூடிய அல்லது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாத்தியார்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய பவித்திரம் ஒன்றாக இருக்க தேவையில்லை. அப்படி என்றால் கல்யாணம், கார்த்திகை, உபநயனம், சீமந்தம், வேத பாராயணங்கள், விசேஷமான ஜபங்கள், ஹோமங்கள் பண்ணும்போது வாத்தியார் தரக்கூடிய பவித்திரம் 2 தர்பியால் செஞ்சுதான் இருக்கும், 2 புள்ளியால் இருக்கும். சிராத்தம் தர்ப்பணாதிகள் போன்றதுல 3ஆ இருக்கும். இதுதான் ரொம்ப விசேஷம். வாத்தியார்கிட்ட பவித்திரம் வந்து மந்திரரூபம் வாங்கும்போது ரொம்ப பவ்யமா வாங்கிக்கணும், ரொம்ப விசேஷம் இல்லையா? பவித்திர பாணியாக செய்யக்கூடிய எதுக்கெல்லாம் எடுத்திருக்கோ அதெல்லாம் பவித்திர பாணியாக செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய பலன் தரும், பூர்ண பலன் தெரியும். அநேகமா எல்லா வைதிக காரியங்களும் பவித்திரம் இடம்பெற்று இருக்கு நண்பர்களே. ஆனா நித்திய கர்மாஷ்டங்கள் இல்லை. இது சந்தியாவதனம், ஔவாசனம், சபிதாதனம், பிரம்மயஜ்ஞம் பண்றோம் இல்லையா, நித்திய கர்மாஷ்டங்கள், அதுக்கெல்லாம் பவித்திரம் தேவையில்லை. எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு அந்த பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.
ஓ.